அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome back to Nimmy's World. இன்றைக்கி நம்ம செம்ம சூப்பராகவும் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து சிக்கன் ஃப்ரை செய்ய போகிறோம். வாங்க அந்த சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த மிக்சி ஜாரில் லெமன் கிராஸ் ஆனது 3 லெமன் கிராஸ் வந்து கட் பண்ணியிருக்கேன். அதை வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் வரமிளகானது 15 வரமிளகா அதையும் இப்போ நான் இதோட சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது ஒரு வகையான இஞ்சி சொல்லுவாங்க, சைனீஸ் இஞ்சி, லெங்க்வாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இஞ்சியானது சிக்கனோட பச்சை வாசனை தெரியாமல் இருக்கிறதுக்காக இப்போ சேர்க்குறாங்க. சேர்த்துட்டு அடுத்து வந்து நார்மல் இஞ்சியானது 50 கிராம் அளவு இப்போ நான் இதோட நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதே மாதிரி அதே ஸ்லைஸாக கட் பண்ணி தான் நம்ம இப்படி சேர்க்கணும். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து மஞ்சள் இருக்குது பார்த்தீங்கன்னா, முழு மஞ்சள், ஃப்ரெஷ்ஷான மஞ்சள். அந்த மஞ்சள் கிழங்கு வந்து 2 துண்டு வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ மஞ்சள் துண்டு சேர்த்ததுக்கப்புறம் தண்ணி சேர்க்காம ஒன்றும் பாதியமாக ஃபஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் எல்லாத்தையுமே தண்ணி சேர்க்காம ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துட்டேன். இந்த மாதிரி தான் இருக்கும் நம்மளுக்கு பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்கன்னா. இது மாதிரி ஒன்றும் பாதியமாக ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துட்டேன். அரைச்சதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவு மிளகும், அதே மாதிரி முழு மல்லியானது 3 டேபிள் ஸ்பூன் அளவு முழு மல்லியும் இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். முழு மல்லி சேர்த்ததுக்கப்புறம் சீரகமானது அரை ஸ்பூன் அளவு இதை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் சோம்பு ஆனது 1 டேபிள் ஸ்பூன் அளவு சோம்பு இருக்குது பார்த்தீங்களா, அதை இதோட சேர்த்துட்டு பூண்டானது 100 கிராம் அளவு பூண்டு அதை ஸ்லைஸாக கட் பண்ணியிருக்கேன். அந்த பூண்டை இப்போ இதில் சேர்த்ததுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 100 கிராம் அளவு பெரிய வெங்காயம் அதை இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்ததுக்கப்புறம் மிளகாத்தூள் இருக்குது பார்த்தீங்களா, ரெட் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் அளவு இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். இது நம்மளுக்கு கலர் கிடைக்கும், அதுக்காக தான் நான் ரெட் சில்லி பவுடர் 1 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்க வேணாம். தண்ணி சேர்க்காமையே நம்ம வந்து ஃபஸ்ட்டு இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு அரைப்படலை அப்படின்னா லைட்டாக வந்து தண்ணி தெளிச்சிக்காங்க. அரைப்பட்டதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நம்மளுக்கு கெட்டியான பேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம பொற பொறன்னு வச்சுக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது. மேக்ஸிமம் தண்ணி சேர்க்காம அரைச்சிங்கன்னா உங்களுக்கு இந்த கன்சிஸ்டன்சியில் வரும். கரெக்டாக இந்த மாதிரி நம்மளுக்கு கிடச்சிரும். நான் வந்து தண்ணி சேர்க்காம அரைக்கும் போது எனக்கு இந்த மாதிரி வந்து கிடச்சிருக்கு. தண்ணி சேர்க்க வேண்டிய அவசியம் இருக்காது. நல்லா உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி காட்டும் போதே உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, நல்லா வந்து நம்ம வந்து தண்ணி சேர்க்காம அரைக்கும் போது நம்மளுக்கு கொர கொரன்னு இந்த மாதிரி தான் இருக்கணும். ஓகே, இப்போ வந்து நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஒரு அகலமான பாத்திரம் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த பாத்திரத்தில் சிக்கன் இருக்குது பார்த்தீங்களா, தோல் சேர்த்த சிக்கன், தோல் இல்லாமல் சிக்கன் ரெண்டுமே வந்து நான் சேமாக தான் நான் சேர்த்துருக்கேன். பார்த்தீங்கன்னா அளவில் வந்து சிக்கன் வந்து 3 கிலோ அளவு நான் சிக்கன் வந்து நான் சேர்த்துருக்கேன். சிக்கன் எல்லாமே இப்போ நான் சேர்த்ததுக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஃபஸ்ட்டு சேர்க்கணும். அந்த உப்பானது இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்டானது எல்லாத்தையுமே இப்போ வந்து இந்த சிக்கனில் நம்ம வந்து ஒன்றா சேர்த்துக்கலாம். இந்த அரைச்ச பேஸ்ட்டு சேர்க்கும்போதே சரி, அந்த பேஸ்ட்டோட ஸ்மெல் நம்ம செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இதை நம்ம எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் ஃப்ளேவர் நமக்கு செம்ம சூப்பராக இருக்கும். சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து ஒரு கைப்பிடி அளவு வந்து கருவேப்பிலை வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையானது சேர்த்ததுக்கப்புறம் அடுத்து வந்து எண்ணெய் பார்த்தீங்கன்னா நார்மல் குக்கிங் ஆயில் வந்து 50 ml வந்து இப்போ நான் இதோட சேர்த்துக்கிறேன். இது வந்து நம்ம நல்லா பைண்டிங்காக தான் சேர்க்குறோம். சேர்த்ததுக்கப்புறம் கார்ன்ஃப்ளவர் பவுடருக்கு பார்த்தீங்களா, அது வந்து அளவில் பார்த்தீங்கன்னா அரை கப் அளவு வந்து இப்போ நான் இதோட நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றோடு ஒன்றா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி நம்மளுக்கு எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். மசால் எல்லா சிக்கன்லேயுமே வந்து எல்லா சைடும் ஒன்றோடு ஒன்று செம்ம சூப்பராக நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி தான் எல்லா பக்கமும் நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி வந்திருக்கணும். இந்த கருவேப்பிலோட ஸ்மெல்லு வந்து நம்மளுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். இதோட நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கும் போது இப்போ எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண இந்த சிக்கனை அப்படியே வந்து நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் 3 மணி நேரம் அப்படியே மேரினேஷனுக்காக நம்ம வந்து வெளியே வச்சாலும் சரி, இல்லை ஃப்ரிட்ஜில் வந்து நார்மலாக வச்சாலும் சரி, ஓகேவா. 3 ஹவர்ஸ் அப்படியே நான் வந்து இது வந்து அப்படியே மேரினேஷன் கொடுத்துக்கிறேன். 3 ஹவர்ஸ் மேரினேஷனுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு சிக்கன் ஆனது நல்லா மேரினேட் ஆகி வந்திருக்கு. பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் இருக்கணும் சிக்கனு. இப்போ எடுத்து காட்டுறேன் உங்கள் சிக்கன் எந்த அளவு வந்து மேரினேட் ஆகி வந்திருக்குன்ட்டு. இந்த மாதிரி நம்ம சிக்கன் செம்ம சூப்பராக மேரினேட் ஆகி வந்ததுக்கப்புறம் அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. அப்படியே வந்து விட்டோம் அப்படின்னா அங்கங்கே தேங்கி இருக்க சான்சஸ்க்கு திரும்ப நம்ம வந்து அந்த மேரினேட் ஆன சிக்கன் வந்து எல்லா பக்கமும் திரும்ப மசால் வந்து ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி திரும்ப நம்ம கைவிட்டு கொஞ்சம் நேரம் ஒரு 5 நிமிஷம் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா மசாலா திரும்ப நல்லா வந்து நம்மளுக்கு மிக்ஸ் ஆகி செம்ம சூப்பராக கிடைக்கும். அதுக்காக நான் திரும்ப அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கடாய் ஒன்று எடுத்துக்கிட்டேன். அந்த கடாயில் சிக்கன் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு வந்து ஃபஸ்ட் நான் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயானது இப்போ நம்ம வந்து சூடேறிடுச்சு. சூடேறினதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். எண்ணெயானது ரொம்ப கொதிக்கவும் கூடாது, அதே மாதிரி கொதியானது லைட்டாக இருக்கக்கூடாது. மீடியமான சூட்டில் இருக்கும்போதே நம்ம வந்து சிக்கனை போட்டு நம்ம பொரிச்சிக்க வேண்டியதான். இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் வச்சுருக்க சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் பேட்ச் வந்து சிக்கன் போட்டிருக்கேன். இந்த சிக்கன் அது நம்மளுக்கு வந்து நல்லா டிப்பாகிற அளவு தான் நான் எண்ணெய் சேர்த்துருக்கேன். இது ஃபஸ்ட்டு நம்மளுக்கு நல்லா பொரிஞ்சு வரட்டும். சிக்கன் வந்து ஒரு சைடு நம்மளுக்கு ஓரளவு பொரிஞ்சு வருமே லைட்டாக வந்து சிக்கனை வந்து நம்ம திருப்பிட்டுக்கலாம். அப்படியே திருப்பி விடும்போது தான் சிக்கனானது நம்மளுக்கு இன்னொன்று சைடு அதே மாதிரி வெந்து வரும். அதே மாதிரி இடையில நம்ம அப்பப்போ வந்து லைட்டாக வந்து மிக்ஸ் பண்ணுற மாதிரி லைட்டாக வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா சிக்கன் வந்து ஈவனாக எல்லா பக்கட்டும் மிக்ஸ் ஆகி அதே மாதிரி நம்மளுக்கு ஈவனாக எல்லா பக்கட்டும் வந்து சிக்கன் வந்து நம்மளுக்கு ஃப்ரை ஆகி வரணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் அந்த ப்ராசஸ் தான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக வந்து நான் வந்து எண்ணெய் தெறிக்காமல் ஹேண்டில் பண்ணேன். இதே மாதிரி நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா எண்ணெயும் தெறிக்காது. அதே மாதிரி மசாலா எல்லா பக்கமும் புளிச்சு அதே மாதிரி சிக்கன் வந்து ஈவனாக நம்மளுக்கு வெந்து வரும். இப்போ நீங்கள் பார்க்குற போதே உங்களுக்கு தெரியும் சிக்கன் வந்து ஓரளவு நம்மளுக்கு வந்து லைட்டாக வந்து கோல்டன் கலரில் விட நான் எல்லாம் வந்துருச்சு. இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்களேன். சிக்கன் இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து இதை வேறு ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்க வேண்டியதான். ஃபஸ்ட்டு இதில் இருக்க எண்ணெய் வந்து நம்ம நிறுத்தினா அதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு சலாடை மாதிரி இருக்கக்கூடிய அந்த சல்லடை வடிகட்டியில் தான் இந்த சிக்கனை ஃபஸ்ட்டு நான் எடுத்து வைக்க போகிறேன். இப்போ நீங்கள் பார்க்கும்போது தெரியுது பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீங்கள் எண்ணெய் நிறுத்துறதுக்கு நீங்கள் எடுத்து வச்சுக்க வேண்டியதான். நான் ஃபஸ்ட்டு பேட்ச் போட்டிருக்கேன் எல்லா சிக்கனுமே இது மாதிரி எடுத்து வச்சுக்கிறேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் சிக்கன் வந்து நம்மளுக்கு நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்திருக்கு. இதே ப்ராசஸ் தான் ரிப்பீட்டடாக நான் வச்சுருக்கேன். மீதி எல்லா சிக்கனுமே இதே மாதிரி இதே எண்ணெயிலேயே இப்படியே உங்களுக்கு நான் பொரிச்சு எடுத்துக்க போகிறேன். கலரு இந்த மாதிரி வரும்போது தான் நீங்கள் பொரிக்கிற சிக்கனை வந்து எடுக்கணும் எண்ணெயிலேருந்து. ஓகே, மீதி இருக்க சிக்கனே அதே மாதிரி சேம் ப்ராசஸ்லேயே வந்து நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நான் காட்டுறேன் இந்த சிக்கன்லாம் இந்த மாதிரி ஃப்ரை ஆகிருக்கு அப்படிங்கிறது. நம்ம சிக்கன் பொரிக்கும் போதே அந்த மசாலாவோட வாடையும் சரி அந்த கருவேப்பிலை வாடையும் சரி நம்மளுக்கு செம்ம சூப்பராக இருக்கும். அதே மாதிரி இந்த சிக்கன் வந்து ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. அந்த அளவு இந்த சிக்கனானது நம்ம செம்ம சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா சிக்கனுமே இதே மாதிரி நான் பொரித்து எடுத்துட்டேன். இதை எல்லாத்தையுமே இப்போ நான் வந்து வேற ஒரு பவுலுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு செம்ம சூப்பரான எம்மியான டேஸ்டியான டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் சிக்கன் ஃப்ரை ரெசிபி ரெடி ஆச்சு. நீங்களும் ரெசிபி உங்களை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.